வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சிக்கான சிலபஸ் நீங்கள் 6th ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்கலாம், டிஎன்பி அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க யாராக இருந்தாலும் பார்க்கலாம். இது பேசிக்ஸ்லேருந்து போகுது. இன்றைக்கி நம்ம வந்து தமிழோட இயல் 2ல் இருக்கிற இலக்கணம் பார்க்க போகிறோம். இது வந்து முதல் எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்களும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோங்க, தமிழ் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் வந்து எழுத்துக்கள் மட்டும் இதில் பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து அப்படின்னா என்னென்னா, அதாவது உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம், இது ரெண்டும் சேர்ந்து 30 எழுத்துக்கள்.
அடுத்தது வந்து நம்ம சார்பு எழுத்துக்கள் பார்க்குறோம்.
இது முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வர எழுத்துக்களை வந்து நம்ம சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
பிற எழுத்துக்கள், அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இது முதற் காரணமாக இருக்குது. அதனால் இதை வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து 10 வகைப்படும். ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து வர்றது உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்தது ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த மாதிரி 10 வகைப்படும். இதில் வந்து நமக்கு 6th லெவலுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயிர்மையும் ஆயுதம், இது ரெண்டுத்தை பற்றினதை மட்டும்தான் இங்கே அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மீதி 8ம் நீங்கள் ஹையர் கிளாஸ் போகும்போது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் படிச்சுட்டு போவீங்க. அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்றதை தான் நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மெய் எழுத்துக்கள்னால் புள்ளி எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள்னால் ஆ முதல் அவ் வரை. இப்போ இது ரெண்டும் சேர்றதை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு மெய் எழுத்தும் ஆ உயிரெழுத்தும் சேர்ந்து நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் கா வருது. அதை தான் இவங்க சொல்லியிருக்காங்க.
உயிர்மெய் எழுத்தின், அதாவது உயிரும் மெய் எழுத்து, அந்த 247 எழுத்துமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்த மாதிரியான ஒரு நமக்கு உச்சரிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு அது தனி, ஆ ரெண்டுமே தனித்தனியாக. இப்போ நீங்கள் சேர்த்தே சொல்லும் போது எப்படி சொல்கிறீங்க? கா லாஸ்ட்டில் எப்படி முடியுது? ஆன்ற உச்சரிப்பில் முடியுது. இதில் வந்து வரி வடிவம் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம எழுதுகிற ஸ்டைல்னு சொல்லலாம். இல்லை நம்ம எப்படி எழுதுறோங்கன்னா, உயிர் எழுத்துக்களை சார்ந்த மாதிரி நம்ம எழுதலை, மெய் எழுத்துக்களை சார்ந்த மாதிரி தான் எழுதிருக்காங்க. அதனால் வரி வடிவம் நம்ம எழுதுகிற வடிவம் எப்படி இருக்குன்னா மெய் எழுத்து மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒலிக்கிற கால அளவு இருக்குது இல்லையா, அது எத்தனை மாத்திரை அப்படி ஒலிக்கும் அப்படின்னு சொன்னால் அது உயிரெழுத்துகளுடைய கால அளவில் தான் இது ஒலிக்கும் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆனால் நம்ம எழுதுகிற ஸ்டைல் வந்து மெய் எழுத்தை சார்ந்ததாக இருக்கும். அடுத்தது முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால இதை சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முதல் எழுத்துக்கள் 30ஐயும் சார்ந்து வருவதால் இது சார்பு எழுத்துக்கள்.
இக்கு ஆ ரெண்டும் சேர்ந்தா தான் நமக்கு காவா வரும். இங்கு ஆ ஙா இந்த மாதிரி ரெண்டு எழுத்தும் சேர்ந்து அதை சார்ந்து வந்தால் தான் அது சார்பு எழுத்துக்கள். அப்படி தான் வருது. அதனால் இதை நான் வந்து உயிர்மெய் எழுத்துக்களை வந்து அவங்க சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆயுதம். ஆயுதம்னா ஆயுத எழுத்தை தான் நம்ம ஆயுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 3 புள்ளியோடைய தனித்த வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதிக்கெல்லாம் கோடு வளைவு இந்த மாதிரி வரும். ஆனால் இதுக்கு வந்து 3 புள்ளி வச்சாவே அது அக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கு வந்து மேலே சைடில் கொடுத்துருக்க பாருங்கள், இதை தான் அக்கு. இது வந்து முப்புள்ளி முப்பார் புள்ளி தனி நிலை அப்படின்னு இதுக்கு வேறு பேரும் இருக்குது. இது ஒலிக்கிற இது பார்த்திங்கன்னா அதாவது ரொம்ப நுட்பமான முறையில் இதுக்கு ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. இது எப்படி நமக்கு எழுத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு குறில் எழுத்தையும் அதுக்கு பின்னாடி அக்கு, அதுக்கு பின்னாடி வந்து உயிர்மெய் எழுத்துக்களை கொண்டு வரும். இப்படி தான் வருமே தவிர இது வந்து அக்கு வந்து தனியாக எந்த இடத்துலையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் எழுத்து உயிர்மெய்ன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த எழுத்தை சார்ந்து இயங்கிறதுனால இதை வந்து சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு டவுட் வரும், இது எப்படி உயிர்மெய் எழுத்துக்களை சார்ந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிரையும் மெய்யும் எப்படி சார்ந்து வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஆன்றது உயிர் எழுத்து, தூன்றது உயிரும் மெய்யும் சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்துக்களாக வருது. இதை தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். 6th ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.